ஹலோ வாசகாஸ், கோயம்பேடு சிவன் கோவிலில் உள்ள நவகிரகத்தை தாங்கள் காண்பது இது பிரதட்சணம் பண்ணுகின்ற வழி. நீங்களும் என்னுடன் பிரதட்சணம் செய்து கொள்ளுங்கள். ஆதித்தாய சோமாய அங்காரகாய புதாய சுக்ராய சனீஸ்வராய ராகவே கேதவே நமக. சனீஸ்வரன் அழகாக மாலை அணிந்துள்ளார். சூரிய பகவான் தன்னுடைய பத்தினியுடன் ரதத்தில் 7 குதிரைகள் பூட்டப்பட்டுள்ள ரதத்தில் காட்சியளிப்பதே இதனுடைய சிறப்பு. ஒரு பக்தர் பிரதட்சணம் செய்து கொண்டு உள்ளார். சனீஸ்வராய நமக. இது உட்புற தோற்றம், கஜஸ்தம்பம். இதன் அருகில் உள்ள நந்தி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அது மூக்கணாம் கயிறுடன் காணப்படுவது இந்த கோவிலில் உள்ள பல சிறப்புகளில் இதுவும் ஒன்று. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக. இது கோயம்பேடு கோயில்.